அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. ஒரு மனிதன் இறந்து விட்டால் அந்த இறப்பில் கூட மிகப்பெரிய சாதிய வன்மம் பார்க்கக்கூடிய ஒரு கொடுமை நம்முடைய தேசத்திலே அரங்கேறி கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் இறந்து விட்டால் அந்த பிரேத உடலை கூட தங்களுடைய பகுதிகளில் எடுத்து செல்லக்கூடாது என்ற அளவிற்கெல்லாம் மக்கள் போராட்டத்தில் இறங்கும் அளவிற்கு மிக மோசமாக சாதிய வன்மம் இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் சேலம் மாவட்டத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகமாக கருதப்படக்கூடிய ஒருவர் இறந்து விடுகிறார். அவருடைய உடலை எரிப்பதற்காக அவர்கள் முனைகின்ற பொழுது அந்த ஊரில் உள்ள உயர் சாதி மக்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அதாவது அந்த தகன மேடையில் மேலே வைத்து எரிக்கக்கூடாது, கீழே வச்சு வேணா எரிக்கலாம், ஏன்னா இவங்க தாழ்ந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் என்றெல்லாம் இறப்புல கூட மனிதம் பாராமல் மிகப்பெரிய சாதிய கொடுமை பார்க்கக்கூடிய ஒரு கேவலம் இன்றைக்கும் அரங்கேறி கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறை தூதர் அவர்கள் ஒரு சபையிலே அமர்ந்திருக்கிறார்கள், தோழர்களும் இருக்கிறார்கள். அந்த வழியே ஒரு இறந்த பிரேத உடல் ஒன்று கொண்டு செல்லப்படுகிறது. அப்பொழுது நபிகள் நாயகம் அவர்கள் எழுந்து நிற்கிறார்கள், தோழர்களும் எல்லோரும் எழுந்து நிற்கிறார்கள். அந்த இறந்த உடல் கடந்து சென்ற பிறகு அந்த தோழர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் எழுந்து நின்றீர்களே, இந்த உடல் ஒரு யூதனுடைய பிரேதம் என்று சொன்னார்கள். அப்போது நபிகள் நாயகம் சொன்னார்கள், அவரும் மனிதர் தானே என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மக்களுக்கு பதிலளித்தார்கள். சுபஹானல்லாஹ், இன்றைக்கு உள்ள காலத்தில் நடக்கக்கூடிய இந்த சாதிய வன்மை கொடுமைகள்லாம் பார்க்கின்ற பொழுது எவ்வளவு அற்புதமான ஒரு உபதேசத்தை பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்பாக இந்த மனித குலத்திற்கு போதித்திருக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.